வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி ஆண்டவனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமாளுக்கு ஜெய். எம்பெருமான் கருணை முழுமற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவந்த திருப்பண்ண மகாமந்திரத்தில் கௌமாரி நிலத்தில் வருஷப்படி பாடல் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டு ஆலாலத்தின தூங்கும் பொது பாடல்களை இசைப்பிடித்து பழனியாண்டன் திருவடி சமர்ப்பித்தவன் அருள் பத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமாளுக்கு ஜெய். முருகாச்சரணம். தானா தத்தன தத்தன தானா தத்தன தத்தன தானா தத்தன தத்தன தனதான ஆலாலத்தை அழுத்திய வேல் போல் நல் குழையை பொருது ஆகாரை தொடர் கைக்கெண்ணும் வெளியாலே ஆளா மற்றவர் சுற்றிட மீளாமல் தலையிட்டு அறிவார் போகச் செயல் விச்சைகள் விலை கூறி. ஆளா மற்றவர் சுற்றிட மீளாமல் தலையிட்டு அறிவார் போகச் செயல் விச்சைகள் விலை கூறி. கோலாலம் கணம் இட்டு வராதார் நெக்குருக பொருள் கூறாகப் பெறில் நிற்கவும் இலதானார் கூடா நட்பும் உரைத்திடு கேடாக விட்டகல் மட்டைகள் கோமாளத் துயர் உட்பயம் உரலாமோ முருகா. ஆலாலத்தை அழுத்திய வேல் போல் நல் குழையை பொருது ஆகாரை தொடர் கைக்கெண்ணும் வெளியாலே ஆளா மற்றவர் சுற்றிட மீளாமல் தலையிட்டு அறிவார் போகச் செயல் விச்சைகள் விலை கூறி. கோலாலம் கணம் இட்டு வராதார் நெக்குருக பொருள் கூறாக பேரில் நிற்கவும் இலதானார் கூடா நட்பும் உரைத்திடு கேடாக விட்டகல் மட்டைகள் கோமாளத் துயர் உட்பயம் உரலாமோ முருகா. பாலாம் அக்கடலில் துயில் மாலோர் எட்டு தலைகிரிபால் பார்வை களவிட்டும் ஐயுறு போதில் பார்மேல் இக்கண் உடல் பொறியாய் வீழச் சுடும் வித்தகர் பாலா பத்தரிடத்தியல் பயில்வோனே. மேலாயத்தொடு திக்கடை மேவார் வெற்பொடு அறக்கரை வேர்மாளப் பொருதிட்ட ஒளி விடும் வேலா மேல் நாடர் சிறை விட்டு அருள் மீளா விக்கிரமத்தொடு வேதாவை சிறையிட்டருள் பெருமாளே. பாலாம் அக்கடலில் துயில் மாலோர் எட்டு தலைகிரிபால் பார்வை களவிட்டும் ஐயுறு போதில் பார்மேல் இக்கண்ணுடல் பொறியாய் வீழச் சுடும் வித்தகர் பாலா பத்தர் இடத்தியல் பயில்வோனே. மேலாயத்தொடு திக்கடை மேவார் வெற்பொடு அறக்கரை வேர்மாள பொருதிட்ட ஒளி விடும் வேலா மேல் நாடர் சிறை விட்டு அருள் மீளா விக்கிரமத்தொடு வேதாவை சிறையிட்டருள் பெருமாளே. ஒளி விடும் வேலா வேதாவை சிறையிட்டருள் பெருமாளே. கூடா நட்பு முறைத்திடு கேடாக விட்டகல் மட்டைகள் கோமாளத் துயர் உட்பயம் உரலாமோ முருகா முருகா. கூடா நட்பு முறைத்திடு கேடாக விட்ட அகல் மட்டைகள் கோமாள துயர் உட்பயம் உரலாமோ முருகா. பாலாமாக்கடலில் துயில் மாலோர் எட்டு தலை கிரிபால் பார்வைக்கு அளவிட்டும் ஐயுறு போதில் பார் மேல் இக்கன் உடல் பொறியாய் வீழ சுடும் வித்தகர் பாலா பத்தரிடத்து இயல்பயில்வோனே. மேலாயத்தோடு திக்கு அடை மேவார் வெற்போடு அறக்கரை வேர் மாள பொருதிட்ட ஒளிவிடும் வேலா மேலாடர் சிறை விட்டு அருள் மீளா விக்கிரமத்தோடு வேதாவை சிறையிட்டருள் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணகிரி பெருமானின் திருப்பாதங்களையே சரணம் சமர்ப்பணம். முருகாஜனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. முருகா முருகா.